கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து பிறந்த நன்னாளின் வாழ்த்துக்கள். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்கள் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துவதாக தீர்மானித்திருந்தோம். அதாவது தவறுதலாக யூடியூப்லேயே சில பிரச்சனைகள் வந்தது நிமித்தமாக ஏதோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு எரர் என்று காண்பித்து கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு இந்த நாளிலே லைவ் போட முடியவில்லை, மன்னித்து கொள்ளுங்கள். ஆனாலும் இதையும் நான் விசுவாசத்தோடு நான் பார்க்கிறேன். கர்த்தர் உங்களோடு நேரடியாய் பேசும்படிக்கு சில வார்த்தைகளை தேவனை குறித்து சொல்லும்படியாய் இந்த நாளிலே ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு நம்முடைய ஊழியத்துக்கு தந்த பெயர் Lord of counsel Ministries, அதாவது ஆலோசனை கர்த்தராய் நம்முடைய ஊழியத்திலே கர்த்தர் மகிமையாக வெளிப்பட்டார். அது ஏசாயாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா. ஹல்லேலூயா. வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆமென். தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். ஆமென். ஹல்லேலூயா. ஏசாயா 11ஆம் அதிகாரத்திலே சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அது ஈசாயென்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும், ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும். சிங்கம் மாட்டைப்போல் வைக்கோல் தின்னும், பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஆமென். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, 10ஆம் வசனத்துல பாருங்கள். அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள். அவருடைய தாபர ஸ்தலம் மகிமையாயிருக்கும். அக்காலத்திலே ஆண்டவர் அசீரியாவிலும் எகிப்திலும் பத்ரோசிலும் எத்தியோப்பியாவிலும் பெர்சியாவிலும் சினேயாரிலும் ஆமாத்திலும் சமுத்திர தீவுகளிலும் தம்முடைய ஜனத்தில் மீதியானவர்களை மீட்டுக்கொள்ள திரும்ப இரண்டாம் விசை தமது கரத்தை நீட்டி ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி இஸ்ரவேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் 4 திசைகளிலும் இருந்து கூட்டுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஊழியத்திற்காக தந்த பெயர் ஆலோசனை கர்த்தர். அந்த ஆலோசனை கர்த்தர் இரண்டாம் விசையாக இந்த கிறிஸ்மஸ் நாளிலே நமக்கு இரண்டாம் வசனத்தின் மூலமாக ஆலோசனையும் பலனும் அருளும் ஆவி என்ற வார்த்தையை கொண்டு உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே நம்முடைய ஊழியத்திலே ஆண்டவர் ஆலோசனை கர்த்தராய் மகிமையாய் வெளிப்படுகிறார், ஞானத்தை தருகிறார். ஆவிகளை பகுத்தறியும் வரம் கட்டாயம் நம்முடைய ஊழியத்திலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டாயம் ஆவிகளை பகுத்தறியும் வரம் அருளப்படும். அறிவை தருவேன் என்று சொல்லுகிறார். எல்லா பயத்தையும் நீக்கி கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுகிற பயத்தையும் நம்முடைய உள்ளத்திலே வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் மெய்யாகவே கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அது அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் கர்த்தருக்கு உண்மையாய் பயப்படும் பொழுது, அவரிடத்தில் இருக்கிற ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படி வாஞ்சிக்கும் பொழுது, மெய்யாகவே நம்முடைய வாழ்விலே ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி நம்முடைய வாழ்க்கையை ஞானத்தினாலும் உணர்வினாலும் பரிசுத்தத்தினாலும் ஆலோசனை, தேவனுடைய ஆலோசனையினாலும் பலத்தினாலும் அறிவை தந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தந்து 4ஆம் வசனம் முதல் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா வழி நடத்துதலையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக தரப்போகிறார். இதை உண்மையாய் விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்வார்களாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஏசாயா 11ஆம் அதிகாரத்தில் இருக்கிற வசனங்களை தியானித்து 12ஆம் வசனம் மட்டும் நீங்கள் தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு பல கோணங்களிலே வெளிப்படுவார். ஏனென்றால் இதிலே நிறைய காரியங்களை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறார். நிச்சயமாக இதை நீங்கள் தியானியுங்கள். கர்த்தர் மகிமையாக உங்கள் மத்தியிலே வெளிப்படுவார். உங்களுக்கு ஆலோசனை தருவார். உங்களை வழி நடத்துவார். எந்தெந்த எல்லைகளிலே நீங்கள் உணர்வில்லாமல் இருந்தீர்களோ உங்களுக்கு ஞானத்தையும் உணர்வையும் பரிசுத்தத்தையும் தந்து உங்களை காத்துக்கொள்வார். God bless you.